வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சனி பெயர்ச்சி யாரை போட்டு செய்யுதோ இல்லையோ அதானி குரூப்பை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வாட்டி விழுந்தாரு, இன்னும் எழ முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு கௌதம் அதானி. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நேத்தன் ஆண்டர்சன் ஒரு மனுஷன். இவர் ஆரம்பித்த hindenburg அப்படின்ற ஒரு ரிசர்ச் ஃபேர்ம் அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்கிறது. ஒரே ஒரு ரிசர்ச் பேப்பரை வெளியிட்டாப்ல. 2 வருஷம் ஃபுல்லாக அதானி குரூப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரங்களை திரட்டி அந்த பேப்பரை ரிலீஸ் பண்ணாப்ல. அவ்வளோதான். உலக பணக்காரர்கள் பட்டியலில் 3வது இடத்துல இருந்த அதானி அப்படியே பின்னாடி வந்து டாப் 10ல் காலி ஆயிட்டாப்ல, டாப் 15ல் கூட காலி ஆயிட்டாப்ல, பின்னோக்கி போய்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய மனுஷனை ஒரு ரிப்போர்ட் இந்த அளவு ஆட்டங்காண வைக்கும் அப்படின்றது இந்த விவகாரத்தில் தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அப்பேற்பட்ட இந்த விஷயம் நாளுக்கு நாள் சீரியஸாக போயிட்டு இருக்குங்க. உலக அரங்களை விட்டுருங்க, இந்தியாவில் இந்த விஷயம் அவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த அதானி குரூப்போட கம்பெனி ஷேர்ஸ் இருக்குல்ல, அதோட வேல்யூ இறங்குச்சு பாருங்க. அது இறங்கிக்கிட்டே தான் இருக்கு, இன்னும் ஏறின பாடு இல்லை. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு டேட்டா தெரியுது பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாக ஷார்ப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் அதானி நிறுவன பங்குகள் எந்த அளவுக்கு பாதாளத்தில் போயிட்டு இருக்குன்ற உண்மை உங்களுக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்குல்ல, அந்த நிறம் குறிக்கிறது ஜனவரி 24 அப்போ இந்த அதானி குரூப்பில் இருக்க முக்கியமான கம்பெனிஸோட ஷேர்ஸ்லாம் எந்த அளவுக்கு க்ரோத்தில் இருந்துச்சு அதை குறிக்கிறது. நடுவில் ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிப்ரவரி 1 இந்த நாளை குறிக்கிறது. அந்த டைமில் அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர்ஸில் எந்த அளவுக்கு கீழே போயிருக்கு இதை டார்கெட் பண்ணுறது. ஸோ அதைப்படி அப்படியே ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எதுக்காக நான் ஜனவரி 24 எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 25 தான் அந்த hindenburg research பேப்பர் வெளியே வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு நாள் வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர் வேல்யூஸ் எல்லாம். அந்த ரிப்போர்ட் ரிலீஸ் ஆச்சு பாருங்க ஜனவரி 25. அடுத்த நிமிஷங்கள்லேயே ஷேர் மார்க்கெட்டில் செம்மடி வாங்க ஆரம்பிச்சது அதானி குரூப் கம்பெனிஸோட ஷேர்ஸ்லாம். அதுவும் இந்தியன் ஷேர் மார்க்கெட்டே லோவர் சர்க்கியூட்டில் போயிட்டு ஒட்டு மொத்தமாக கிராஷ் ஆகிற நிலைமைக்கு எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. இதில் முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானி டோட்டல் கேஸுங்க. இந்த கம்பெனி ஷேரை பொறுத்த வரைக்கும் ஜான்வரி 24 எவ்வளோ தூரம் ரீச் கொடுத்துருக்கு பாருங்க. இதே ரீச் பிப்ரவரி 1 எந்த அளவு இருந்திருக்கு பாருங்க, பாதிக்கு பாதி காலி. புரியுதா? 51% காலி ஆயிட்டு இருக்கு. இதே நிலைமை தான் எல்லா கம்பெனிஸ்லையும். அதானி என்டர்பிரைசஸில் அதே தான், அதானி டிரான்ஸ்மிஷனில் அதே தான், அதானி கிரீன் எனர்ஜிலையும் அதே தான், அதானி போர்ட்ஸ் அண்ட் செஸ்ல அதே தான், அதானி பவர், அம்புஜா சிமெண்ட்ஸ் இவங்க தான் ஃபுல்லாக ஓன் பண்ணியிருக்காங்க தெரியும் நினைக்கிறேன். Ambuja cements, Adani Wilmar, ACC அதுவும் காலி. அண்ட் கடைசியாக வந்து நின்று பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு டிவி சேனல் தான் என்டிடிவி. அப்பேற்பட்ட என்டிடிவிக்கு இந்த நிலைமை.
என்டிடிவியில் ஹையஸ்ட் ஸ்டேக் ஹோல்டர் வேற யாரும் கிடையாது, கௌதம் அதானி தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அதுவும் என்டிடிவி சார்ந்த நிறைய பேர் ஒரு விஷயத்தை பொதுவாக சொல்லுவாங்களே, ஆளும் மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போல்டான ஸ்டாண்டை எடுத்து நியூஸ் பப்ளிஷ் பண்ணுற ஒரு சேனல் அப்படின்ற பெருமை என்டிடிவிக்கு இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட என்டிடிவியில் கௌதம் அதானியோட ஷேர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அதிகமாகவே அவர் ஆட்டோமேட்டிக்காக ஓனர் ரேஞ்சு பார்க்கப்பட்டார். ஸோ அப்பேற்பட்ட என்டிடிவியும் இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த adani group கம்பெனிஸோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்ற விஷயம் எந்த அளவுக்கு ஷேர்ஸை பேஸ் பண்ணி அடி வாங்கியிருக்குன்னு. இந்த ஷேர்ஸில் பர்சன்டேஜஸை பேஸ் பண்ணி நான் சொன்னது உங்களுக்கு புரியல அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்ச இந்த ரூபாயை மேற்கொள்ளிட்டே சொல்கிறேனே, கடந்த 5 நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானி குரூப்புக்கு 7.44 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு அவங்க டாமினண்ட்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு மேலே அவங்களுக்கு வேல்யூ ஏறிட்டே இருக்கும். அந்த மதிப்போட இழப்பு மட்டும் 7.44 lakh crores. And Adani குழும சொத்து மதிப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது 3ல 1 பங்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா அதானியோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பில் 3ல 1 காலியாக இருக்குன்னு அர்த்தம். நான் எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி தான் சொத்து மதிப்புன்னு சொல்றேன். நீங்க இந்த அசட்டை மட்டும் தனியாக வச்சு பார்க்காதீங்க. இந்த hindenburg report ஜனவரி 25 அப்போ ரிலீஸ் ஆச்சுல, அதுக்கப்புறம் adani group செம்ம அடி வாங்க ஆரம்பிச்சது இந்த வேல்யூவேஷனை பேஸ் பண்ணி. ஆனால் அதுக்கப்புறம் கூட அவங்க பின்வாங்கலைங்க. adani group என்ன பண்ணாங்க, FPO follow on public ஆஃபரை அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டு 20,000 கோடி ரூபாயை திரட்டுவதற்கான ஒரு ஆஃபரா இது இருக்கும். இந்தியாவிலே இது வரைக்கும் வெளிவந்த FPOலயே இதுதான் லார்ஜஸ்ட் அப்படின்னாங்க. ஏன்னா 20,000 கோடி ரூபாய் அளவுக்கு FPOவை எந்த ஒரு ஃபேர்ம் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணதே கிடையாது. அப்படி ரிலீஸ் பண்ணல ஃபுல்லி சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை பெற்றதே கிடையாது. அப்பேற்பட்ட சாதனை தான் adani group நிகழ்த்துறதா இதில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. adani enterprises FPOவா அது அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சுங்க. இதோட சப்ஸ்கிரிப்ஷன் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 27ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும். ஈக்விட்டி ஷேர்ஸ் எவ்வளோ இஷ்யூ பண்ணாங்கன்னா 6,14,74,751 ஷேர்ஸ். இதோட ப்ரைஸ் பேண்டு பார்த்தீங்கன்னா 3,112 ரூபாயிலிருந்து 3,276 ரூபாய் வரைக்கும். பொட்டன்ஷியல் அப்ளிகன்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 5% வரைக்கும் டிஸ்கவுண்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் அந்த FPO சார்ந்து நடந்துச்சு. சொன்ன மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு வந்துச்சு. ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு வேறு, ஓகேவா, எந்த ஷேரும் மிச்சமாகலை, எல்லாமே ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சா. இங்கே இருக்க மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணுறவங்க என்ன நினச்சாங்க, பரவாயில்லையே adani group மேலே இன்னும் பல பேர் நம்பிக்கை வச்சிருக்காங்களே, இதெல்லாம் அந்த ஒரு நற்பெயருக்கேற்ற ஒரு விஷயம்ப்பா, அந்த குட்வில் இருக்கலாம் அந்த கம்பெனிக்கு அதுக்கேற்ற விஷயம் எல்லாருமே அப்படி வாயை பொளந்து பார்த்தாங்க. இப்படி ஒரு பாசிட்டிவான சைன் adani group சார்ந்து எழுந்துட்டு இருந்த அதே நேரம் இந்த மனுஷன் திடீர்னு ஒரு வீடியோ வெளியிட்டாருங்க. யாரு? கௌதம் அதானி அவர்களே பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக அந்த வீடியோவில் அவர் பேசியிருக்காரு, அது அப்பட்டமாக தெரியுது. FPO ரத்துன்ட்டாருங்க. ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டாக இருந்தோம் இந்த FPOவை ரத்து பண்ணுறதா அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
பணம் திருப்பி அளிக்கப்படும்னு அந்த மனுஷன் அறிவிச்சிட்டாரு. இது இந்த ஷேர்ஸை வாங்கியிருப்பாங்களா அவங்களுக்கே குழப்பத்தை ஏற்படுத்திருச்சு. என்னடா இது, ஏதோ FPO சரி வாங்கணும், பொசிஷன் இப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. அவர் அந்த வீடியோல இதை பத்தியும் ஃபுல்லாக சொல்லியிருக்காரு. நான் இப்போ சொன்னது பல பேருக்கும் ஷாக்காக தான் இருக்கும், ஆனால் முதலீட்டாளர்கள் நலன் கருதி நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன்னு சொன்னாருங்க. ஒரு ரிப்போர்ட் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த மனுஷனை. இவர் அந்த வீடியோவில் என்னென்னலாம் பேசியிருந்தார் அப்படின்றத நான் உங்களுக்கு முழுமையாக மொழிபெயர்த்து வழங்குறேன். அதை அப்படியே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. அதானி அவர்கள் முத முறை அந்த விஷயத்துல இவ்வளோ பெருசாக வாய் திறந்து பேசியிருக்காருல, அப்படி என்னென்ன பேசியிருக்காருன்னு முழுமையான உண்மை உங்களுக்கு புரியும்.
Dear friends,
என் அன்பு நண்பர்களே, ஃபுல்லி SUBSCRIBE ஆகியும் FPOவை நாங்கள் வாபஸ் வாங்குறோம்.
after our fully subscribed FPO, yesterday's decision of its withdrawal
இந்த முடிவால் பல பேரும் ஷாக் ஆவீங்க எனக்கு தெரியும். பங்குச்சந்தைகளில் தொடர்ந்து ஏற்ற இறக்கங்களை நம்ம குரூப் கம்பெனிஸோட எல்லா ஷேர்ஸுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு.
would have surprised many. But considering the volatility of the market seen yesterday,
இதனால FPO ப்ராசஸை தொடர்றது சரியா இருக்காதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். so FPO பங்கு விற்பனையை நான் ரத்து பண்றேன்.
our board strongly felt
நியாயப்படி பார்த்தா இப்போ FPO வெளியீடு சரியான முடிவா இருக்காது.
that it would not have been morally correct to proceed with the FPO.
இழப்புகள்ல இருந்து முதலீட்டாளர்களை காக்கிறது தான் Adani குரூப்போட முக்கியமான நோக்கமா இருக்கு. 4 தசாப்தங்களா தொழில் முனைவோரா நான் இருந்துட்டு இருக்கேன்.
In my humble journey of over 4 decades as an entrepreneur,
இது என்னோட ஒரு ஹம்பலான பயணம். இத்தனை வருஷங்களா என் கூடவே இருந்து என்னை ஆதரிச்சு என்னை வாழ்த்திக்கிட்டே இருக்கீங்க.
I have been blessed to receive overwhelming support from all stakeholders
குறிப்பா பங்குதாரர்கள் அண்ட் சில பெரிய முதலீட்டாளர்கள் எனக்கு அவ்வளோ உத்வேகமா இருக்கீங்க. என்னோட இந்த வெற்றிக்கு காரணமே நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கை தான்.
and particularly the investor community.
இதை நான் இங்க மனப்பூர்வமா ஒத்துக்க விரும்புறேன். நான் ஜெயிக்கணும் அப்படின்னு முதலீட்டாளர்களாகிய நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
It is important for me to confess that whatever little I have achieved in life
இதுதான் உங்களோட முதல் நோக்கம். அதே மாதிரி என்னோட முதல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களாகிய உங்களோட நலன் மட்டும்தான்.
is due to the faith and trust reposed by them.
ஏன் FPOவை நான் ரத்து பண்ணன்ட்டு இப்போ உங்களுக்கு புரியும் நம்புறேன்.
I owe all my success to them.
இதனால நிறுவனத்தோட எதிர்கால திட்டம் பாதிக்கவே படாது, யாரும் பயப்பட வேண்டாம்.
For me,
அதானி குரூப்போட கனவு ஒரு காலமும் சீர்குலையாது.
the interest of my investor
சொன்ன நேரத்துல எல்லா ப்ராஜெக்டையும் நாம முடிச்சு கொடுப்போம்.
is paramount and everything is secondary.
Adani குரூப்போட பேலன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
Hence, to insulate the investors from potential losses,
அதுக்கு மேல நம்மளோட சொத்துக்கள் ரொம்ப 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 வலுவா இருக்கு. வரிக்கு பிறகான வருவாயும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு.
we have withdrawn the FPO.
So அதனால யாரும் பயப்பட வேண்டாம். அதானி குரூப்போட வளர்ச்சின்றது குறுகிய காலத்துக்கானது கிடையாது, நீண்ட காலத்துக்கானது.
This decision will not have any impact on our existing operations as well as our future plans.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் குரூப்புக்குள்ளேயே நாம பேசி தீர்த்துப்போம். அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு ப்ராப்ளமும் நமக்கு பெரிய ப்ராப்ளமா தெரியாது.
We will continue to focus on timely executions and delivery of projects.
முதல்ல பங்குச்சந்தை இயல்பு நிலைக்கு திரும்பட்டும். அதுக்கு பிறகு சந்தை மூலதன ஆக்க ஸ்ட்ராட்டஜியை பரிசீலனை பண்ணுவோம். உரிய முடிவுகளை எடுத்து திரும்பவும் பழையபடி நாம முன்னேறி போவோம்.
The fundamentals of our company are very strong.
இது முதலீட்டாளர்களுக்கு நான் தர்ற வாக்குறுதி.
Our balance sheet is healthy
இதுல நான் ரொம்ப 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 கான்ஃபிடென்ட்டா இருக்கேன். அதானி குரூப்புக்கு எதிராக இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில கூட FPOக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது.
and assets robust. Our EBITDA levels and cash flows
இதுக்காக institutional investors, share holders and investor பேங்க்ஸுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
have been very strong, and we have an impeccable track record of fulfilling our debt obligations.
எதிர்காலத்தில் நமக்கு நிதி வரத்துகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. எங்களை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்காக என்னோட நன்றிகளை திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன்.
We will continue to focus on our long-term value creation ஜெய்ஹிந்த்.
இந்த ஸ்பீச்சை முழுமையாக கேட்டிங்களா? ரைட்டு. ஏன்னா முழுமையாக கேட்டால் தான் இப்போ நம்ம அடுத்த லீடு ஒன்று எடுக்க முடியும் கான்டென்ட்டில். ஜெய்ஹிந்த்னு சொல்லி முடிச்சிருப்பாருங்க. ஆக்சுவலாக அதானி அவர்கள் இந்திய நாட்டோட ஒரு வளர்ச்சி தான் என்னோட பெரிய கனவு, வர்த்தக ரீதியாக இந்தியாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது என்னோட பெரிய நோக்கமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவர். இந்த ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் வெளியாச்சுல, அப்போ கூட adani group இதை தான் சொல்லியிருந்தாங்க. இந்தியாவுக்கு எதிரான ஒரு போக்கை இந்த hindenburg கையில் எடுத்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அதானி குரூப்ல இருந்து. அதுக்கு hindenburg என்ன ரிப்ளை கொடுத்தாங்க மறந்துருக்க மாட்டீங்க நம்புறேன். இந்திய தேசிய கொடியை போர்த்திக்கிட்டு அந்த நாட்டை கொள்ளை அடிக்கிறது அதானி குரூப்னு சொன்னாங்க. இப்போ ஏற்பட்ட கிளாஷ் போயிட்டு இருக்கு ஹிண்டன்பர்குக்கும் அதானி குரூப்புக்கு இடையில. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் கூட அதானி அவர்கள் இந்த வீடியோ முடிவில் ஜெய்ஹிந்த்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இதை நீங்கள் பாசிட்டிவாக எடுக்கிறதா இருந்தால் பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், நெகட்டிவாக எடுக்கிறதா இருந்தால் நெகட்டிவாக எடுக்கலாம். இதில் நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல, மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன். ரைட்டு. சரி, இந்த வாய்க்கா தகராறு இங்கே தான் இருக்கும், கிரவுண்ட் லெவலில் மட்டும், பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகாதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன், போயிடுச்சு. பார்லிமெண்ட்ல நம்ம நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவைகள்லையும், மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் இந்த ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் இருக்கு பாருங்க, இதை பத்தி விவாதம் நடத்தணும்ட்டு நிறைய கட்சிகள் கூக்குரலிட ஆரம்பிச்சிட்டாங்க. அமளி துமளி அப்படி இருந்துச்சு. அவைகள் தொடர்ந்து ஒத்தி வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ரிப்போர்ட் பண்ற வேலை பார்லிமெண்ட் வரைக்கும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதானி பேசினா அந்த வீடியோ கூடவே பார்லிமெண்ட்ல இந்த விவாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அமளி துமளியில ஈடுபட்டது. இந்த ரெண்டு விஷயம் நடந்து இந்தியா முழுக்க இந்த விஷயம் பத்தி எரிய ஆரம்பிச்சுதா, உடனே இந்த ஒரு போஸ்ட்டை நிறைய பேரும் சோசியல் மீடியா முழுக்க பரப்ப ஆரம்பிச்சாங்க. இதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உண்மையா பொய்யா, இல்லை இது எப்படி நாம் எடுத்துக்கிறதுன்றதை நீங்களே முடிவு பண்ணுங்க. ஜஸ்ட் ஷேர் பண்ணப்பட்டு இருக்க அந்த போஸ்ட்டை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன். Americans do not hate Musk, Gates, Mark and Bezos. Germans do not hate Mercedes, BMW and Siemens. Japanese don't hate Matsushitas, Toyota and Sony's. Koreans do not hate Samsungs and Hyundais. Dutch do not hate Philips. Only some Indians hate Ambanis, Adanis and Tata. புரியுதா? இந்தந்த நாடுகளை சேர்ந்த பெரிய பெரிய தலைகள் இருக்காங்களே, அவங்க ரன் பண்ற கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அதை அந்தந்த நாடுகளில் வசிக்கிற மக்கள் எதிர்க்க மாட்றாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் அம்பானிக்களையும் அதானிக்களையும் டாட்டாவையும் இங்கே இருக்க மக்கள் எதிர்க்கிறாங்க, வெறுக்கிறாங்க அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டில் மக்கள் நீங்கள் உடன்படுறீங்களா? சரி விடுங்க, யாரோ ஏதோ போஸ்ட் போட்டிருக்காங்க, அதில் உடன்படுறதை உடன்படாமல் இருக்கிறதும் உங்கள் இஷ்டம். இந்த FPO முடிவை ஒரு நிறுவனம் எடுக்குதுன்னா, அது இப்பேற்பட்ட இக்கட்டான நிலையில் எடுக்குதுன்னா சாதாரணமாக எடுத்துட மாட்டாங்க. அதான் அவர்கள் சொல்லியிருந்தாங்களே, முதலீட்டாளர் நலன் கருதி இந்த முடிவு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் ரீசர்ச் பண்ணுறப்ப இன்னும் 3 விஷயம் எங்கள் கண்ணில் படிச்சுங்க. அந்த 3 விஷயத்த ஒன்று ஒன்றா நான் அடுக்கிறேன். மேபி இந்த 3 விஷயம் கூட இவங்க FPO ரத்து பண்ணது காரணமாக இருந்திருக்கலாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க மக்களே. இல்லை, மொதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. கவனிச்சு பார்த்தீங்களா? adani group கம்பெனிஸ் இருக்குல்ல, அதுக்கு எந்தெந்த வங்கிகள்லாம் கடன் கொடுத்துருக்கு அந்த எல்லா விவரங்களையும் எங்ககிட்ட சப்மிட் பண்ணணும்னு RBI கேட்டிருக்கு. ஸோ எத்தனை வங்கிகள் எவ்வளோ பணத்தை கடனா இந்த குரூப்புக்கு அளிச்சிருப்பாங்கன்ற டீட்டெயில் கொஞ்ச நாள் வெளியே வந்துடும் நம்புறேன். ஸோ RBI அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? அடுத்ததா இந்த adani குரூப்போட செக்யூரிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை ஏற்க மாட்டோம், இந்த ஏற்பை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ட்டு சிட்டி குரூப்போட வெல்த் யூனிட் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்யூஸ் இருக்கு பாருங்க, இவங்க இதே முடிவு எடுத்திருந்தாங்க. இது ரெண்டாவது அடியாக பார்க்கப்படுது adani group கம்பெனிஸ்க்கு. அண்ட் மூணாவது ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், SEBI, securities exchange board of India, அதாவது நம்ம இந்திய பங்குச்சந்தை இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி எந்த ஒரு டிரான்சாக்ஷன் விதிகளுக்கு புறம்பா நடக்குதோ, ஒழுங்குமுறை இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கோ, இது எல்லாத்தையும் ரெகுலேட் பண்றது தான் இந்த செபியோட வேலையே. அப்பேற்பட்ட செபியும் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இதை காங்கிரஸ் ஒரு கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்ட மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக கோரிக்கை இல்லாமல் இருந்தாலும் SEBI இறங்கி இருக்கணும் உள்ள, ஏன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இது. SEBI என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இப்போ இந்த adani group கம்பெனிஸோட ஷேர்ஸ் இருக்குல்ல, அதோட ரூட்டை கண்டுபிடிப்பாங்க. எப்படிலாம் அந்த ஷேர்ஸுக்கான ஃபண்டு இன்ஃப்ளோவாக இருந்திருக்கு, யார் யாரெல்லாம் அந்த ஷேர்ஸை வாங்கியிருக்காங்க, எப்படி வாங்கியிருக்காங்க, இது போல் எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இர்ரெகுலாரிட்டிஸ் ஏதாவது இவங்களோட ரீசன்ட் ஷேர் சேலில் இருந்திருக்கான்னு பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு SEBI இந்த ரெண்டு விஷயங்களுக்கான ஆன்சர்ஸை கண்டுபிடிச்சிட்டாலே லிட்ரலாக ஒரு விஷயம் உறுதியாயிடும், ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் உண்மையா பொய்யான்றது. இந்த ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதுன்னு வார்த்தை பதத்தை சொல்லுவாங்களே பல பேரும், அதுக்கு முழுமையான அர்த்தம் உங்களுக்கு தெரியுதா? அதாவது ஜெயிக்கிறதுனா ஏற்கனவே ஒருத்தவங்க ஜெயிச்சிருப்பாங்க, அவங்களோட இடத்த அடிச்சு காலி பண்ணி நம்ம மேலே போய் நிற்கணும், அப்படி பண்ணால் ஜெயிக்கிறது. ஓட்டப்பந்தயம் இருக்கா, முதலிடம் பிடிக்கிறதுக்கு 3-4 பேர் ஓடுறாங்களா, அவங்கள தாண்டி நீங்கள் போய் ஜெயிக்கணும். இல்லை மற்ற பெரிய தொழில் துறை நீங்கள் ஜெயிக்கணுமா, ஆல்ரெடி முதல் இடத்துல ஒருத்தர் இருப்பாப்ல, அவரை தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும். இதுதான் ஜெயிக்கிறதுக்கான அர்த்தம். இப்போ அப்பேற்பட்ட விஷயம் உலக பணக்காரர்கள் பட்டியல் இருக்குல்ல, அதில் பெரும் போட்டியாக போயிட்டு இருக்கு. இவர் இருக்கார்லங்க முகேஷ் ambani அவர்கள், இவர் தான் சர்வதேச அரங்கில் இந்தியாவோட வர்த்தக அடையாளமாக திகழ்ந்துகிட்டு இருந்தார் பாஸ்டன்ஸ், ஓகேவா? ஆனால் இவரை ஓவர்டேக் பண்ணி கௌதம் அதானி அவர்கள் பட்டு பட்டு பட்டுன்னு மேலே வந்தார் அந்த லிஸ்ட்டில். கடைசியாக அவர் ஓன் பண்ணியிருந்த இடம் மூன்றாவது இடம். உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பணக்காரர் ஒரு இந்தியர்னு ஒரு பெரிய பெருமைக்கு இவர் சொந்தக்காரராக இருந்தார். ஆனால் இப்போ நிலைமையை பார்த்தீங்கன்னா டாப் 10க்குள்ள முகேஷ் ambani அவர்கள் வந்துட்டாங்க. ஆனால் டாப் 15ல கூட இவர் கிடையாது. யாரு? கௌதம் அதானி கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 15க்கு மேலே போயிட்டார் பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி அவர்கள். இது இன்னும் நாட்பட நாட்பட பின்னோக்கி போக வாய்ப்புகள் இருக்கு. எப்போ ஷேர் மார்க்கெட்டில் adani group கம்பெனிஸோட ஷேர்ஸ்லாம் பழைய நிலைக்கு திரும்புதோ அது வரைக்கும் இந்த பின்னடைவு அவருக்கு இருக்க தான் போகுது. ஸோ ஒரு முன்னோட்டமாக இப்போ அந்த லிஸ்ட்டை உங்களுக்கு மொத்தமாக காட்டுறேங்க. அதாவது இந்த உலகத்தோட டாப் 20 பணக்காரர்களை யார் யார் இந்த பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பட்டியலில் முதல்ல இருக்கவர் இந்த லூயி விட்டன் பிராண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதோட பிதாமகனான பெர்னார்ட் அர்னால்ட் அண்ட் ஃபேமிலி, பிரான்ஸை சேர்ந்தவங்க.
ரெண்டாவது இடத்துல அமெரிக்காவை சேர்ந்த ஏலான் மஸ்கும், மூணாவது இடத்துல அமெரிக்காவை சேர்ந்த ஜெஃப் பெசோஸும், நாலாவது இடத்துலையும் அமெரிக்காவை சேர்ந்தவர் தான் லாரி எலிசனும் இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல வாரன் பஃபட்டும், ஆறாவது இடத்துல பில் கேட்ஸும், ஏழாவது இடத்துல கார்லோஸ் ஸ்லிம் ஹெலு அண்ட் ஃபேமிலியும், எட்டாவது இடத்துல லாரி பேஜும், ஒன்பதாவது இடத்துல சர்ஜி பிரின், 10வது இடத்துல முகேஷ் ambani ங்க. ஸோ டாப் 10க்குள்ள மனுஷன் ஒருவர் வந்துட்டு இருக்காரு. 11வது இடத்துல ஸ்டீவ் பால்மரும், 12வது இடத்துல ஃப்ரான்கோய்ஸ் பெட்டன்கோர்ட் மேர்ஸ் அண்ட் ஃபேமிலியும், 13வது இடத்துல அமான்ஷியா ஓட்டிகாவும், 14வது இடத்துல மைக்கேல் ப்ளூம்பர்கும், 15வது இடத்துல ஜாங் ஷான்ஷானும், 16வது இடத்துல கௌதம் அதானிங்க. மூணாவது இடத்துல இருந்த மனுஷன் 16வது இடத்துக்கு வந்திருக்காரு இப்போ. 17வது இடத்துல ஜிம் வால்டனும், 18வது இடத்துல ராப் வால்டனும், 19வது இடத்துல ஜூலியா கோச் அண்ட் ஃபேமிலியும், அண்ட் 20வது இடத்துல பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் கோச்சும் இருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட் முடிவில் உங்கள் மனசுல பல விஷயங்கள் எழுந்திருக்கும். ஓ, இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட்டை பேஸ் பண்ணி சிந்திக்க வேண்டிய விஷயம்னு ஒன்றே ஒன்று பார்க்கலாம். இதை பற்றி நான் பெருசாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க விரும்பலை, நீங்களே புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சவன் பிஸ்தா. ஹர்ஷத் மேத்தா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவரை பற்றிலாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். படிக்க முடியாதவங்க ஸ்கேம் 1992 அப்படின்ற ஒரு சீரிஸ் இருக்குங்க, தமிழ்லையும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, அதை பாருங்கள். அவ்வளோ சூப்பராக செதுக்கி இருப்பாங்க இந்த மனுஷனை பற்றி. ஹர்ஷத் மேத்தாலாம் மாஸ்டர் மைண்டுங்க. என்னதான் ஒரு ஃப்ராடுன்னு முத்திரை குத்தினாலும் ஷேர் மார்க்கெட்டில் இவர் பண்ண மாதிரி ஜித்து வேலையை வேறு யாருமே பண்ணலன்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட ஹர்ஷத் மேத்தா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், ஃபேமஸான கோட் அது. It's just about time there shall another one like me. என்னை போல் ஒருவன் அர்த்தம். இந்த கோட்டை தான் இப்போ பல பேரும் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்காக ஷேர் பண்ணுறாங்க, யாரை சம்மந்தப்படுத்தி ஷேர் பண்ணுறாங்க, எனக்கு புரியல, உண்மையிலே புரியல, உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.